அப்படி எந்த கேள்விக்கும் இன்னொரு கேள்வியை பதிலாக தரக்கூடிய ஆற்றல் பெற்ற என் தங்கை அபிநயா பொன்னிவளவன் அவர்கள் இந்த மண்ணிலே நான் தன்னலமற்று சேவை செய்வாள் என்கிற உறுதியை தந்து நிறுத்தி இருக்கிறேன். என் அன்பிற்குரிய சொந்தங்கள், எளிய பிள்ளைகள், எந்த பின்புலமும் கிடையாது. எங்க அப்பா அமைச்சர், எங்க தாத்தா அப்பா முதலமைச்சர், பரம்பரை பரம்பரையான அங்கே எம்பி எம்எல்ஏ கிடையாது. எளிய பிள்ளைகள், உங்களிலிருந்து உங்களிடம் வந்தவர்கள். எங்களை பாருங்கள், தலைவர் தொண்டர் இல்லை, அண்ணன் தங்கச்சி, உங்க குடும்பத்தில் இருக்கிற உங்க குடும்பத்தில் இருக்கிற ஒரு பிள்ளை நாங்கள். எங்களுக்கு வாக்கு செலுத்தி வெற்றி பெற செய்யும். நம்பி நின்ற மக்களை, நம்பி நின்ற பிள்ளைகளை கைவிட்டீர்கள் என்ற வரலாற்று பதிவு வராமல் மற்றவர்கள் வெல்வதென்பது வழக்கமான நிகழ்வு. என் தங்கை அபிநயா பொன்னிவளவன் வெல்வதென்பது வரலாற்றில் பெரும் மாற்றம், மாபெரும் புரட்சி. அப்படிப்பட்ட புரட்சியை தருமபுரி மண்ணிலே நீங்கள் உருவாக்குவீர்கள், ஏற்படுத்துவீர்கள் என்ற நம்பிக்கையில் என் தங்கையை உங்களிடத்தில் ஒப்படைக்கிறேன். என் அன்பு சொந்தங்களே, என் அருமை உடன் பிறந்தார்களே, உங்கள் மதிப்புமிக்க வாக்கை இந்த ஒளிவாங்கி சின்னத்திலே, எண்ணத்தில் இனத்தின் வழிதாங்கி நிற்கிற பிள்ளைகள் இந்த ஒளிவாங்கியை சின்னமாக ஏந்தி வருகிறோம். உண்மைக்கு, நேர்மைக்கு, தூய்மைக்கு, எளிமைக்கு, நாட்டு மக்களின் நன்மைக்கு, எல்லாவற்றையும் மாற்ற துடிக்கும் நல்ல தலைமைக்கு ஒரே சின்னம் Mic. முயற்சி எடுக்க வேணும், முடிவு பண்ணி பார்க்க வேணும். முயற்சி எடுக்க வேணும், முடிவு பண்ணி பார்க்க வேணும். ஏன் மக்களெல்லாம் ஒன்னா சேர்ந்து ராசாக்கா மைக்கு சின்னத்திலே ஓட்டு போடணும் ஐயாக்கா. மாற்றம் வரணும் பாரு, மாற்றம் வரணும் பாரு. நாட்டு மக்கள் நாட்டு மக்கள் நல்லா இருக்க நோக்கம் இருப்பதாரு. மாற்றம் வரணும் பாரு, மாற்றம் வரணும் பாரு. நாட்டு மக்கள் நல்லா இருக்க நோக்கம் இருப்பதாரு. அந்த எண்ணமுள்ள சின்னத்தில ராசாக்கா நாம எல்லாருமே ஓட்டு போடணும் ஐயாக்கா. ஏற்றம் வரணும் பாரு, ஏற்றம் வரணும் பாரு. ஏலசன வாழ்க்கையில முன்னேற்றம் வரணும் பாரு. அந்த நோக்கமுள்ள சின்னத்துல, அந்த எண்ணமுள்ள சின்னத்துல ராசாக்கா நாம எல்லாருமே ஓட்டு போடணும் ஐயாக்கா. முயற்சி எடுக்க வேணும், முடிவு பண்ணி பார்க்க வேணும். ஏன் மக்களெல்லாம் ஒன்னா சேர்ந்து ராசாக்கா மைக்கு சின்னத்திலே ஓட்டு போடணும் ஐயாக்கா.
எங்களின் வெற்றி உங்களின் வெற்றி, நாம் பிறந்த பெருமை மிக்க தமிழ் பேரினத்தின் வெற்றி. இதுவரை உங்களை துரத்தி வருத்தி கொண்டிருந்த ஏழ்மை, வறுமை, துன்பம், துயரம் எல்லாவற்றையும் துரத்தி அடிக்க ஒரே அழுத்தாக Mic சின்னத்தை அழுத்துங்கள் என் அன்பு மக்கள்.